அமெரிக்க குடியேற்ற தடுப்பு மையத்தில் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களை கழித்த பின்னர் இறுதியாக கனடாவிற்குள் ஒரு ஹைட்டிய குடும்பம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் அவர்கள் கனடாவிற்கு வந்தபோது தங்கள் ஆவணங்கள் போலியானவை என்று கூறி திருப்பி அனுப்பப்பட்டனர். பின்னர் அவர்கள் அமெரிக்க குடியேற்ற அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு டெக்சாஸ் சிறையில் அடைக்கப்பட்டனர். கனடாவில் பனிரண்டு ஆண்டுகளாக வசிக்கும் அந்நாட்டு குடிமகனான தங்களது சகோதரனான மேக்சனை பார்ப்பதற்காகவே அவர்கள் கனடா வந்திருந்தனர். ஆனால் குடும்பத்தைச் சேர்ந்த பால்னாவின் ஆவணங்களில் ஏற்பட்ட ஒரு சிறிய பிரச்சினை காரணமாக கனேடிய அதிகாரிகள் அவரது நுழைவை மறுத்துவிட்டனர். அவரது சகோதரி மட்டுமே புகலிடம் கோர அனுமதிக்கப்பட்டார். மீதமுள்ளவர்கள் அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டனர். அங்கிருந்து அவர்கள் வன்முறை நிறைந்த நாடான ஹைடிக்கு நாடு கடத்தப்படும் அபாயத்தை எதிர்கொண்டனர். தடுப்பு காவலில் இருந்தபோது பால்னாவின் கணவர் தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு மாதங்களில் அவர்கள் விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர்களின் குழந்தைகள் குளிர் காரணமாக வெளிர் நிறமாகவும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. எல்லையில் ஏற்படும் சிறிய தவறுகள் கூட பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை இந்த வழக்கு காட்டுகிறது என அவர்களின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஆயிரக்கணக்கான மக்களை வெளியேற்ற கனடாவின் எல்லை நிறுவனம் அழுத்தம் கொடுக்கிறது எனவும், மேலும் பல குடும்பங்கள் தவறான நிராகரிப்புகளை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இப்போதைக்கு பால்னாவும் அவரது குடும்பத்தினரும் கனடாவில் தங்கி மேக்சனுடன் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப உள்ளமை குறிப்பிடத்தக்கது.